arjun ஐஸ்வர்யாவோட அந்த திருமண வரவேற்பு விழாவை வந்து rajini-யை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து ஸ்பிளிட் ஆயிட்டு இருக்கு.
இவங்களுடைய கவனக்குறைவுன்னா ஒரு பரபரப்புல இருந்தாங்க.
இப்ப thambiramaiah அண்ட் arjun இருவருமே அந்த இடத்துல இருந்திருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு கவனக்குறைவு இருக்கிறதுக்கான காரணம்
arjun-க்கு அந்த இது இருக்க வாய்ப்பு இல்லை. ஏறக்குறைய ரெண்டு பேரும் கன்னட பெங்களூர்ல இருந்து வந்தவங்க.
இப்ப இந்த வரவேற்பு விழாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய அரசியல் தலைவர்கள் வந்தாங்க, நிறைய நடிகர்கள் வந்தாங்க. இன்னைக்கு பேர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நடிகர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரல. காரணம் என்ன? அவங்களுக்கு இன்விடேஷன் வைக்கலையா, இல்ல வரதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லையா?
இல்லை சார், வச்சிருந்தாலும் கூட சில பேர் நேரம் கருதி அல்லது வேற எங்கேயும் இருந்திருப்பாங்க,
கள்ளக்குறிச்சிக்கு போய் விசிட் பண்ண தெரிஞ்ச vijay அவர்களுக்கு யாரையாச்சும் வீட்டுல இருந்து அனுப்பிச்சிருக்கலாம்,
அனுப்பியிருக்கலாம். ஏன்னா அவர் அரசியல் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிறனால மறந்துருக்கலாம்.
அப்ப எம்ஜிஆர் rajini அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா vijay-க்கு ஒரு மனப்பக்குவம் இல்லை அப்படின்றாரு.
ஒரே எம்ஜிஆர் தான், ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே எம்ஜிஆர் தான். vijay வேற, rajini வேற, எம்ஜிஆர் வேற.
iftamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா senior journalist and Kalaimamani sabitha joseph நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு ஒரு கான்ட்ரவர்சி டாபிக் என்ன அப்படின்னா, arjun ஐஸ்வர்யாவோட அந்த திருமண வரவேற்பு விழாவை வந்து rajini-யை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து ஸ்பிளிட் ஆயிட்டு இருக்கு. என்னதான் நடந்துச்சு?
இல்லை, உண்மையே அவமானப்படுத்தினாங்க அப்படின்னா நீங்க உள்ளே விட்டுருக்க மாட்டாங்க அவரை. அதுதானே, அவரை கிட்டே வந்திருக்க மாட்டார். இவங்களுடைய கவனக்குறைவுன்னா ஒரு பரபரப்புல இருந்தாங்க. இவர் ஒரு superstar உள்ள வரும்போது ஒரு பரபரப்பு இருக்கும், சுற்றியமாக நிறைய நடக்கும். இவர் அந்த கிஃப்ட் கொடுக்கும்போது அவங்க வந்து வாங்க மறந்துருக்கலாம். வாங்க மறந்து இவரை பார்த்துக்கிட்டு அல்லது வேற ஒரு கவனக்குறைவுல அந்த கிஃப்டை கொஞ்சம் இது பண்ணியிருக்கலாம். மற்றபடி இவரை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற இது இருந்திருக்காது. ஏன்னா ஒரு superstar தேடி வந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் தான். சில பேர் வரவே மாட்டாங்க. கமல்ஹாசன் வரலன்னு நினைக்கிறேன், இன்னும் சில பேர் வரலன்னு நினைக்கிறேன். இவர் கூட நடித்த ajith சாரும் வரல. அப்படி இருக்கும்போது இவர் வந்து superstar, ஒரு பெரிய superstar ஆக இருக்கிற இவர் வந்து தேடி வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்குறது. அந்த ஸ்ரீ ராகவேந்திராவுடைய படம் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த கல்யாணங்களுக்கு பெரும்பாலும் அந்த படம் தான் வச்சிருப்பாரு. அதே மாதிரி இவர் சிவகுமார் வந்து காந்தி படம் கொடுப்பாரு. அது சில கிஃப்ட்டுகள் இருக்கு இந்த கல்யாணம் அல்லது இந்த படம் அவர் வரைஞ்சது, அவரே வரைஞ்ச காந்தி படம் கொடுப்பாரு சிவகுமார். இந்த மாதிரி இவர் ராகவேந்திரா படம் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அல்லது ஏதாச்சும் ஒரு படம் கொடுத்துருக்கலாம். அந்த படம் தான் கொடுத்துருப்பார். அந்த படம் கொண்டாந்துருப்பார். அதை கொடுக்கும்போது அவங்க வந்து அதை வாங்குறது இல்லை, வேற ஏதோ இப்படி பார்த்துட்டு வேற ஏதோ அன்னைக்கு அந்த சமயத்துல ஏதோ ஒரு இது நடந்திருக்கலாம், அப்படி பார்த்துருக்கலாம். அதை வந்து சரி அவங்க வேற இடத்துல கவனத்துல இருக்காங்கன்னு ஓரமா வச்சுட்டு வந்துட்டாங்க.
இப்ப thambiramaiah அண்ட் arjun இருவருமே அந்த இடத்துல இருந்திருக்காங்க. சோ இந்த அளவுக்கு ஒரு கவனக்குறைவு இருக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர், இந்தியா லெவல்ல பேசக்கூடிய ஒரு நடிகர்ல rajini ஒருத்தர் அப்படிங்கும்போது அவரு அந்த இடத்துல பக்கத்துல இருக்காருங்கும் போது அந்த அளவுக்கு ஒரு அலட்சியம் எதற்கு?
இல்லை, அலட்சியம் கிடையாது, நிச்சயமா அலட்சியமா இருக்காது. ஏன்னா arjun-க்கு அந்த இது இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா arjun வந்து அவருடைய ஏறக்குறைய ரெண்டு பேரும் கன்னட பெங்களூர்லேருந்து வந்தவங்க, கன்னட மொழியை தாய்மொழியை கொண்டவங்க. அவர் அதை தாண்டி அவர் கூட நடிச்சிருக்காருங்கிற இதுக்காக தான் வந்திருக்காரு. அவர் thambiramaiah தான் அவர் கூட நடிச்சிருக்காரு, arjun அவர் கூட நடிக்கல. அவருடைய மொழிக்காரர் அப்படிங்கிற ஒரு இது, அதை தாண்டி ஒரு சினிமாவில் ஒரு மூத்த நடிகராக இருக்காரு. சரி, இவங்களுக்கு வந்து ஒரு சில நேரங்களில் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா கரெக்டாக வரும், சில நேரங்களில் வரமாட்டேன்னு சொல்லிட்டு நைட்டு 10 மணிக்கு மேலே தான் போவார். அவர் வீட்டுக்கு போயிட்டு கிஃப்ட் கொடுத்து வருவார். இவங்க அந்த கல்யாணத்துக்கு போயிருக்காரு. அந்த ஒரு மக்கள் இருக்கும்போது உங்களுக்கு கூட்டம், அவர் வந்தாலே கூட்டம் சலசலப்பு இருக்கும், இது இருக்கும். அவங்க வந்து ஆட்களை அமைதிப்படுத்தணும், இது பண்ணணும். இவங்க வந்து கல்யாணத்துல முக்கியமான ஆட்கள். இவங்க யார் யார் விஐபி வந்தாங்களா அவங்களை நம்ம கரெக்டாக ரிசீவ் பண்ணணுமா அப்படின்னு பார்த்தா நம்ம மைண்ட் இருக்கும். அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு கவனக்குறைவாக நடந்தது. அவங்க அதை வந்து நம்ம அவமானப்படுத்தினாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நாங்கள் எங்கெங்க அவமானப்படுத்தணும் அப்படின்னு அவங்க ஒரு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு நமக்கு பதில் வச்சிருக்கணும். அதெல்லாம் ஒரு அவமானம் இல்லை, ஒரு கவனக்குறைவு அப்படின்னு தான் வச்சுக்கணும். அது
இப்ப இவரோட இந்த வரவேற்பு விழா,
கவனக்குறைவா அவரை வந்து அவரை சரியா ரிசீவ் பண்ணலன்னு வச்சுக்கலாம்.
இப்ப இந்த வரவேற்பு விழாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய அரசியல் தலைவர்கள் வந்தாங்க, நிறைய நடிகர்கள் வந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஆக்ஷன் கிங் arjun அப்படின்றவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகரா வளம் வந்தவர். ஸோ இந்த இடத்துல வந்து மெயின் நடிகர்கள் யாரும் இல்ல. சிவகார்த்திகேயன் வந்தாரு, vijay வரல. இன்னைக்கு பேர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நடிகர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரல. காரணம் என்ன? அவங்களுக்கு இன்விடேஷன் வைக்கலையா, இல்ல வரதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லையா?
இல்லை சார், வச்சிருந்தாலும் கூட சில பேர் நேரம் கருதி அல்லது வேற எங்கேயும் இருந்திருப்பாங்க, ஊர்ல இருந்திருக்கலாம், அல்லது ஷூட்டிங்ல இருக்காங்க. அதெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வாழ்த்து அனுப்பியிருப்பாங்க, அல்லது நான் நெக்ஸ்ட் வரும்போது நான் ஊர்லேருந்து அவுடோர்லேருந்து வந்துட்டு உங்களை பார்க்க மீட் பண்ணுறேன் அப்படிம்பாங்க. சில பேர் அப்படி சொல்லிடுவாங்க நாகரிகமாக, அல்லது ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க, நான் அந்த இடத்துல இருக்கேன், கொஞ்சம் வர்றது சிரமமாக இருக்கும், சாரி. சரி, ஓகே சார், நீங்கள் அப்புறம் வாங்க. இது நடக்கிறது தான். ஒரு சிலர் வந்து சில பேருக்கு வந்து பத்திரிக்கை வைக்காமல் இருப்பாங்க. இப்போ உதாரணமாக எடுத்தால் நம்ம ஜோதிகா கல்யாணத்துக்கு வந்து சிம்புக்கு அழைப்பு தரல, விக்ரம் தரல, சில பேருக்கு தரல. ஆனால் தனிப்பட்ட முறையில் சில இதுக்காக ஒரு கான்ட்ரவர்சியெல்லாம் கிளம்புனது, அதனால வேண்டாம்னு தரல. அந்த மாதிரி இவங்களுக்கு எல்லோருக்கும் கொடுத்தாங்க.
கொடுத்துருப்பாங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து ஊர்ல இருக்கும்போது கொடுத்துருப்பாங்க, சில பேர் ஊர்ல இருந்திருக்க மாட்டாங்க, வீட்டில் கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. சில பேர் வந்து பத்திரிகை இப்படி வந்தது அப்படின்னா ஒரு தகவல் வாழ்த்து அனுப்பியிருப்பாங்க, ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்பியிருப்பாங்க. வாழ்த்து தந்தின்னு இந்த அந்த காலத்துல இருந்துச்சு இல்லையா, வாழ்த்து தந்தின்னா ஒரு கல்யாணத்துக்கு வாழ்த்து தந்தியாக அனுப்பிவிடுவாங்க, அதோடு முடிஞ்சது அப்படின்னு இந்த மாதிரி நடக்கிறது உண்டு. அது சில பேர் வர முடியாம காரணம் இதுதான்.
ajith சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஷாலினி அவர்களும் ஷாலினியோட பொண்ணு ajith பொண்ணு அவர்களும் வந்திருந்தாங்க. இப்ப vijay சைட்ல இன்விடேஷன் வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க. கள்ளக்குறிச்சிக்கு போய் விசிட் பண்ண தெரிஞ்ச vijay அவர்களுக்கு ஏன் அவர் ஃபேமிலில இருந்து இந்த ஒரு இவரும் ஒரு முக்கியமான ஒரு நடிகர் தானே, இவரோட வரவேற்புலாக்கு வந்திருக்கலாமே, யாரையாச்சும் வீட்டுல இருந்து அனுப்பிச்சிருக்கலாம்.
அனுப்பியிருக்கலாம். ஏன்னா அவர் அரசியல் பரபரப்பாக இருக்கிறதுனால மறந்துருக்கலாம். அது வந்து பெருசாக சொல்ல முடியாது. எதிர்கால தலைவர் அங்கேயும் பார்த்தா வருங்கால சிஎம் அவர்களை எல்லாம் போட்டிருக்காங்க நிறையா. சரி, ஓகே, வருங்காலம் போடும்போது சில நேரங்களில் வரவே போயிடுது, வராமல் போயிடுது சில நேரங்களில். சரி, அதனால அவருக்கு கொஞ்சம் பிஸியாக இருந்திருக்கலாம். அதை வந்து உங்களுக்கு அரசியல் சூழலில் வந்து வந்த பிறகு பெரிய பரபரப்பில் இருப்பார், மறந்துருப்பார், அல்லது வந்து வரணும்னு நினைச்சிருக்கலாம், அல்லது யாராவது யார் மூலமோ அதை அனுப்பியிருக்கலாம். அதாவது சில பேருக்கு சில பண்புகள் கரெக்டாக இருக்கும். எம்ஜிஆர்ட்ட என்ன பண்ணுவார்னா, அவர் போகலன்னா கரெக்டாக அவருடைய பிஏ கிட்ட அவர் எழுதி டைரியில் எழுதி வச்சிருவார். ஒரு சாதாரண ஒருத்தனுடைய கல்யாணத்துக்கு கூட எழுதி வச்சிருப்பார். அவருக்கு வர்றேன்னு சொல்லிட்டாங்கன்னா அவர் போயிடுவார். நான் கூட ஒரு இதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம், ஒரு செருப்பு தைக்கிறவர் அசோக் நகரில் தான். அவருக்கு வந்து பத்திரிகை அனுப்பி வச்சுட்டார். பத்திரிகை ஒரு வீட்டுக்கு போயிடுச்சு, அவர் நேராக கொண்டு வந்து தரல. அதில் வந்து என்ன போட்டிருந்தாருன்னா, புரட்சி தலைவர் அவர்களின் நல்லாசியுடன் இந்த திருமணம் நடக்கிறதுன்னு போட்டிருந்தார். அவர் தான் போட்டிருந்தார். அதாவது அப்படியே ஒரு வாக்கிங் வருவார்ல, வாக்கிங் வர மாதிரி பார்த்தா ஒரு கீழே கிடக்குது, நான் பத்திரிகை எது கல்யாண பத்திரிகை அப்படின்னு எடுத்து பார்த்தா இவர் இந்த மாதிரி போட்டிருக்கு. சரி அப்படின்னு அவர் ரெண்டு ஆள் விட்டு இவர் யார் என்னன்னு விசாரிச்சுருவாங்க. போய் உங்களுக்கு அசோக் நகர் சைட் போனால் ஒரு சின்ன ரோடு ஓரமாக ஒரு சின்ன கோணி, கிழிஞ்ச கோணி, அங்கே பார்த்தா எம்ஜிஆர் படம் இருக்கு. கீழே ஒருத்தர் உட்காந்து செருப்பு தைச்சிருந்தார். நீங்கள் யார்? நீங்கள் எம்ஜிஆர் உடைய? ஆமாங்க, எம்ஜிஆர் எனக்கு நமக்கு பிடிக்கும், அப்படி அவர் போட்ட சத்து உணவு தான் எங்கள் பேரன் பிள்ளைங்களாம் படித்தாங்க அப்படின்னு சொல்லி. சரி, இப்போ நீங்கள் என்ன உங்கள் பையனுக்கு கல்யாணம்? ஆமாம், என் பையனுக்கு கல்யாணம். அப்போ உங்கள் பையன் கல்யாணம் இல்லைன்னா எம்ஜிஆர் வருவார், அவர் எப்படி இங்கே வருவார் அப்படின்னு கேட்டிருக்காரு. எப்படி அவருக்கு உங்களை எம்ஜிஆர் பிடிக்கும்? மதுரை வீரன்ல செருப்பு தைக்கிற கதாபாத்திரத்தில் நடித்தார், அன்னிலிருந்து எங்களுக்கு தெய்வம் மாதிரி அவர், அதனால அவங்களுக்கு எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ உங்கள் வீட்டு கல்யாணம்லாம் அது எப்படி இங்கே வருவார்?
அப்போ கல்யாண பத்திரிகை நீங்கள் அனுப்பியிருக்கீங்க? ஆமாம் அனுப்பியிருக்கேன். அதில் வந்து அவருடைய ஆசீர்வாதம். ஆமாம். அப்போ அவர் வரணும், எப்படி வரணும்? என்ன அவர் முதலமைச்சராக இருக்காரு, அவருக்கு பல வேலை இருக்கு. அவர் பார்வையிலே என்னுடைய கல்யாண பத்திரிகை பட்டா போறோங்க, அது போதும். இப்போ தெய்வத்திட்ட முறையிடணும், தெய்வம் கீழே நேரடியாக வரணும்னு அர்த்தமா இல்லை, நம்ம முறையிட்டோம் அவ்வளோதான். அவர் பார்வைக்கு போகணும் என் பத்திரிகை அப்படின்னு நினைச்சு அனுப்பினேன், அவ்வளோதான். அவர் வரணும்னு இல்லை, அவர் அங்கேருந்து ஆசீர்வாதம் பண்ணா போகிறோம் அப்படி சொல்லிட்டாரு. இதை சொன்ன உடனே அவர் கேட்டு எம்ஜிஆர் நெகிழ்ந்து போயிட்டார். சரி அப்படின்னு, என்னைக்கு கல்யாணம் அப்படின்னு பார்த்தாரு. அங்கே வரணும்னு இவர் சொல்லவே இல்லை. கரெக்டாக அன்னைக்கு வந்து கல்யாணத்துக்கு இன்னொரு இடத்துல வந்து பெரிய கோடீஸ்வரனுடைய கல்யாணம், இந்த பக்கம் வந்து இந்த கல்யாணம். கரெக்டாக வந்து அமைச்சர்கள் வந்தாங்க. வர சொல்லிட்டு இவர் வந்து அந்த ஏரியாவில் போனாலும் சகதி, அந்த வீட்டுக்கு போனாலும் சகதி, இந்த சகதியெல்லாம் லுங்கியை வேட்டியை தூக்கி வச்சுட்டு அப்படியே அந்த சகதியை தாண்டி போனால் அங்கே கல்யாணத்துக்கு இவங்க வசந்து போய் பார்க்குறாங்க எல்லாமே. யார் எம்ஜிஆர், அது எம்ஜிஆர் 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 அப்படின்னு போனாலும் கரெக்டாக நேரத்துக்கு வந்தேன்னா முகூர்த்த நேரத்துக்கு அப்படின்றாரு. ஐயா நீங்கள் எப்போ வந்தாலும் முகூர்த்த நேரம் தான் அப்படின்றாங்க. உட்காருங்க. அவர் கை கால் ஓடலை, என்ன நம்ம சொல்லவே என்னாச்சு வந்திருக்காரு அப்படின்னு. ஒரே ஒரு டேபிள் சேர் இருந்துச்சு, அதை தொடச்சி கிடிச்சு உட்காந்து உட்காந்தாரு. அப்புறம் பந்தல்லாம் இருந்தது. கல்யாணம் முடிஞ்சிச்சு. சரி அப்படின்னு அவர்கிட்ட வந்து 50,000 ரூபா கொடுத்துட்டு அந்த மணமக்களை வாழ்த்துக்கள். அவர் மேலே ஒரு பாசம் வச்சு அவர் பேர் போட்டிருக்காருல்ல, அதுக்காகவே போயிட்டு கோடீஸ்வரன் கல்யாணம் பின்னாடி ஃபர்ஸ்ட் இவர் கல்யாணத்துல அட்டன் பண்ணிட்டு கொடுத்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அம்மா அப்பா விட்டுறாத மரியாதையோடு நடத்தணும் அப்படின்னு மணமக்கள் வாழ்த்து போறார். இந்த மாதிரி சில பேர் உண்டு. rajini வந்து சில இடங்கள்ல போவார், வரேன் அப்படின்னா கரெக்டாக போவார். சில இடங்கள்ல வந்து நான் லேட்டாக வர்றேன் அப்படிம்பார், நான் கூட்டம் சேர்ந்துருவோம் அப்படின்னு. அதனால அன்னைக்கு போகும்போது கூட்டம் எக்கச்சக்கமாக சேர்ந்துருக்கும். இதெல்லாம் ஒரு கவனக்குறைவாக நடக்கிற விஷயம் தான்.
அப்ப எம்ஜிஆர் rajini அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா vijay-க்கு ஒரு மனப்பக்குவம் இல்லை அப்படின்றது.
இல்லை, அது நான் சொல்லலை. எம்ஜிஆர் எம்ஜிஆர் தாங்க, ஒரே எம்ஜிஆர் தான், ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே எம்ஜிஆர் தான். அடுத்த எம்ஜிஆர் யாரும் கிடையாது. எம்ஜிஆர் rajini எம்ஜிஆர் ஆக முடியாது, vijay எம்ஜிஆர் ஆக முடியாது. அவங்க வேற, vijay வேற, rajini வேற, எம்ஜிஆர் வேற. ஆனால் அவங்க வேற. அதாவது நாம் எதுக்கு சொல்றோம்னா அவங்க கிட்ட இருந்து நீங்க கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக சொல்றேன். இப்ப இப்படியெல்லாம் சில பேர் இருந்தாங்கிறது உதாரணமா சொல்றேன், அவ்வளவுதான். இவங்க ஏன் அப்படி இல்லைங்கிறது நீங்க தான் தெரிஞ்சுக்கணும். இவங்களும் நாளைக்கு தலைவராக வரும்போது இவங்களும் அந்த பெருந்தன்மையோடு ஒரு பெரிய உள்ளத்தோடு வரணும் அப்படிங்கிறது தான். அதுக்காக அப்படி உதாரணத்தோடு சொல்றதுதான்.
ஓகே, இன்னைக்கு நிறைய தகவல்கள் தெரிவிச்சிருக்கீங்க. நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.